குடும்பம் கூடி வாழ்வதற்கே. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். மார்க் 10:9. நாம் வாழும் உலகம் கடவுளின் ஞானத்தினால் பிரமிக்கத்தக்க வகையில் படைக்கப்பட்டது. உலகை படைத்த கடவுள் தாம் படைத்த அனைத்தையும் நல்லது என்று கண்டார். கடவுளின் படைப்போடு ஆதாம் இருந்தாலும் ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. எனவே மனிதன் தனிமையாயிருப்பது நல்லது அல்ல என கண்டு ஏற்ற துணையாகிய ஏவாளை கொடுத்து குடும்ப வாழ்வை ஆசீர்வதித்தார். குடும்ப வாழ்வு என்பது ஓர் உடன்படிக்கையாகும். அது கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி உறவில் நிலைத்திருப்பதும் ஆகும். புனிதமும் தெய்வீகமுமான இந்த உறவானது ஒருவருக்கொருவர் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் வாழ வழிநடத்துகிறது. அதாவது இருவர் ஒருவராகின்றார்கள். கணவனும் மனைவியும் இருவர் அல்லர், ஒரே மாம்சமாயிருக்கின்றார்கள். இது விவரிக்க முடியாத ஆச்சரியமான ஒருங்கிணைப்பாகும். ஆனால் இன்றைய உலகில் தவறாக புரிந்து கொள்ளுதல், முதிர்ச்சியின்மை, போதைப் பொருட்களின் பயன்பாடு, வரதட்சணை போன்ற அநேக காரணிகளால் உறவுகள் பிரிக்கப்பட்டு குடும்ப வாழ்வு சிதைக்கப்படுகிறது. திருமண வாழ்வை குறித்த இறைவனின் எதிர்பார்ப்பு விரயமாகிவிடுகிறது. ஒற்றுமையாய் இணைந்து குடும்பத்தை கட்டி எழுப்புவதற்கு பதிலாக பிரிவினை தலை தூக்குகின்றது. படைப்பில் குடும்ப வாழ்வின் நோக்கம் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்தலாகும். எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். கிறிஸ்தவ திருமணங்களுக்குள் மனமுறிவுக்கு இடமில்லை. அவர்கள் இருவரும் ஒரே உடலாயிருப்பார்கள். அவர்கள் ஒரே உடல் என்பதை சிறப்பு கட்டளையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு உலகில் எத்தனை உறவுகளும் சொந்தங்களும் இருந்தாலும் ஒரு ஆணுக்கு மனைவியும் ஒரு பெண்ணுக்கு கணவனும் போல நெருங்கிய சொந்தமும் இருக்க முடியாது. மற்ற சொந்தங்கள் விழுதும் மனைவி வாழ வைக்கும் வேறும் என புரிந்து குடும்பத்தை சிறப்பாய் கட்டி எழுப்புவதுதான் சமாதான வாழ்வை தரும். செபம். அன்பின் கடவுளே, நீர் உருவாக்கிய குடும்ப வாழ்வை மனநிறைவுடன் கட்டி எழுப்ப உம் அருளை தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.